ஐயோ, அது இல்ல.
அப்ப பிரச்சனையே இல்ல.
அவர் வரும்போது பூனை கத்துற சத்தம் கேட்கும்.
ஏன் உங்க அப்பா பூனை வளர்க்கறாரா?
இல்ல, ஜேம்ஸ் பாண்ட் படத்துல அந்த பாஸ் ஒரு பூனை வச்சிருப்பாரு இல்லையா,
கமான் ஷூட்டுங்க. அத
அதே மாதிரி எங்க அப்பாவும் ஒரு பூனை வளர்த்தினாரு. ஆனா அது ஒரு நாள் திடீர்னு செத்து போச்சு.
ஓவரா அமுக்கிருப்பார்.
அன்னையில இருந்து அவர் பூனை மாதிரியே கத்திட்டு தான் உள்ள வருவாரு.
உங்க அப்பாவே பூனை மாதிரி கத்துவாரா? ரொம்ப வித்தியாசமான அப்பாவா இருக்காரு.
என்னங்க சோஃபா கீழே பாக்குறீங்க?
பின்ன
தோ வராரு பாருங்க.
My sweet little daughter, how are you?
ஃபைன்பா, உங்க பின்னால யாருன்னு பாருங்க.
சுட்டாதீங்க, சுட்டாதீங்க.
ஐயோ அப்பா, அவர் தான் மிஸ்டர் சீனு. நம்ம ஆர்கே சார்ல உங்க அசிஸ்டண்டா வேலைக்கு சேர கூட்டு வந்தாரு.
சபாஷ் சபாஷ். சீனு சீனு, உன் பேர் என்ன?
எனது பெயர் சீனு.
எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை இப்போ.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்.
எஸ் சீனு, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைதான்.
ஓகே,
ஆனால் அதற்கு முன் எனது கேள்விகள் சிலவற்றை நீ சந்திச்சே ஆகணும்.
சொல்லுங்க, எங்க இருக்காங்க? I am sorry, கேள்விகளா?
குளிச்சுட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம்.
சாரி சார், எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் குளிக்கிறது இல்லைன்னு வேண்டிட்டு இருக்கேன்.
Very good policy. தள்ளி நின்று தப்படிக்குது. சீனு, my first question, என்னுடைய முதல் கேள்வி, சினிமாவில் வர்ற அப்பா ஏன் கண்ணாடி போட்டுக்கிறார்?
அப்பதான் அழுவுற சீன் வந்து அதை கழட்டிட்டு அழ முடியும். இல்லாட்ட அப்பாவுக்கு கழட்டுறதுக்கு எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் கதாநாயகி செஞ்சிருவாங்க.
Very good. என்னுடைய அடுத்த கேள்வி, படத்துல ஒரு சீன் மெட்ராஸ்ல மாம்பழத்துல நடக்குது.
கேளுக்கோ.
கதாநாயகனோட தங்கச்சிக்கு பிளட் கேன்சர் வந்துருது.
You mean leukaemia?
Yes, doctor மருந்து சீட்டு எழுதி கொடுக்கிறார். மருந்து சீட்டை வாங்கிக்கிட்ட நம்ம கதாநாயகன் உடனடியா என்ன பண்ணுவான்?
மாம்பழத்திலேயே வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு மருந்து கடைக்கு போயிட்டு சீட்டை உள்ள கொடுக்காம வாசல்லையே நின்று அங்கேயே ஒரு சோகமான பாட்டு ஆரம்பிச்சு பாடிக்கிட்டே கிளம்பி Ooty, Kodaikanal, Mysore, Bangalore, Shimla, America, Africa, Russia எல்லா ஊருக்கும் போயிட்டு திருப்பி 5 நிமிஷத்துல அதே மாம்பழத்துக்கு அதே கடைக்கு வந்து அதே மருந்து வாங்கிட்டு உடனே வீட்டுக்கு வந்துருவான் சார்.
பட் ஆனா வை ஏன்?
அப்பதான் இது உலகம் முழுக்க எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு விளம்பரப்படுத்த முடியும்.
சூப்பர். இதே மாதிரி சிச்சுவேஷன் டிவி தொடர்ல வந்தா அந்த கதாநாயகன் என்ன பண்ணுவான்?
டிவி தொடர்ல இந்த டிவி தொடர் இருக்கு பாருங்க, அது ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு 13 வாரத்திலேயே முடியும், இன்னொன்னு வந்து மெகா சீரியல். முதல்ல 13 வாரத்துல முடியுமே, அதை பத்தி பார்க்கலாம். அதுல வந்து இந்த ஹீரோவுடைய தங்கைக்கு பிளட் கேன்சர் அப்படின்னா என்ன பண்ணுவாரு? ஹீரோ மருந்து சீட்டை எடுத்துப்பாரு, நேரா மருந்து கடைக்கு போவாரு, சீட்டை உள்ள கொடுக்க மாட்டாரு, வாசல்லையே நிப்பாரு, மருந்து கடையை பாப்பாரு, மருந்தை பாப்பாரு, சீட்டை பாப்பாரு, மருந்து கடைக்காரனை பாப்பாரு, சீட்டை பாப்பாரு, மருந்து கடையை பாப்பாரு. கடைசியில மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாரு.
இந்த மெகா சீரியல் ஒண்ணு இருக்குது பாருங்க, அதுலதான் பயங்கரமான விஷயம். அதுல இந்த ஹீரோவோட தங்கைக்கு பிளட் கேன்சர்ங்கிற விஷயம் அந்த தங்கைக்கே முதல் 20 வாரம் தெரியாது. யாருக்கிட்டயாவது சொல்லணும்னு நினைப்பாங்க. கதாநாயகன் கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா அந்த ஆளுக்கும் பிளட் கேன்சர் இருக்கும். அத ஒரு 30 வாரம் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இவங்க பேசி நமக்கு சொல்றதுக்குள்ள அந்த பிளட் கேன்சர் பாக்குறவங்களுக்கு வந்துடும்.
சூப்பர். என்னுடைய அடுத்த கேள்வி, ஏ சர்டிபிகேட் படத்துக்கும் you certificate படத்துக்கும் என்ன வித்தியாசம்?
கேளுங்கோ. ஏ சர்டிபிகேட் படத்துக்கும் you certificate படத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம்னு ஒண்ணும் கிடையாது. இந்த you certificate படம்னு சொல்றது குழந்தை குட்டிகளோட எல்லாரும் ஒன்னா போய் உட்கார்ந்து ஒன்னா பாக்குறது தான் you certificate. அதே படத்தை தனித்தனியா போய் பார்த்தா அது ஏ சர்டிபிகேட் படம்.
Very good, very good. என்னுடைய அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி.
கேளுங்க.
ஆன்மீகம் என்றால் என்ன?
ஆன்மீகம் என்றால் வந்து ஒரு வியாபாரம் அப்படின்னு சொல்றது ஒண்ணு, உழைப்பதுன்னு சொல்றது ஒண்ணு. யாராவது ஒருத்தர் பதில் சொன்னா இன்னொருத்தர் துண்டால் அடிக்கணும், இன்னொருத்தர் துண்டால் அடிச்சா இன்னொருத்தர் திட்டணும். ஆனா இத வந்து அப்படியே படம் பிடிச்சி வியாபாரம் பண்ணி டிவியில காட்டணும். அதான் ஆன்மீகம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஆன்மீகவாதிகள் ரெண்டு பட்டா சேட்டலைட் டிவிக்கு கொண்டாட்டம்.
Excellent. Seenu, my last question.
ஐயோ, ஏன் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர போகுதா?
இல்லப்பா, என்ட்ரி மேல லாஸ்ட் கொஸ்டின்.
ஓ ஓ ஓ
இதுக்கு நீ புத்திசாலித்தனமா பதில் சொல்லணும்.
ஓகே.
சாதாரண மனுஷனுக்கும் சூப்பர் மேனுக்கும் என்ன வித்தியாசம்?
சாதாரண மனுஷன் ஜெட்டி போட்டுக்கின்னு பேண்ட் போட்டுப்பான், சூப்பர்மேன் பேண்ட் போட்டுட்டு அது மேல ஜெட்டி போட்டுப்பான். கொஞ்சம் ஞாபகம் வருது.
Fantastic, marvelous, excellent. Seenu, அபாரமா பதில் சொல்றப்பா. உங்ககிட்ட ஏதோ அதீதமான சக்தி இருக்கு.
ஐயோ, நான் சாதாரண மனுஷன் சார்.
இந்த 10,000 ரூபாய் காபி சாப்பிட வச்சுக்கோ.
10,000 ரூபாய்க்கு காப்பியா? ரொம்ப திக்கா இருக்குமே.
சீனு, உன்னுடைய ஒவ்வொரு பதிலும் என்னை அப்படியே மெய் சிலிர்த்து வச்சிருச்சுப்பா. பாத்தியா, என் உடம்பு பூரா அப்படியே புல்லரிக்குது.
பார்த்து மாடு மேய்ஞ்சிர போகுது.
சீனு, நீங்க இன்டர்வியூல பாஸ் பண்ணிட்டீங்க.
நீ பாஸ் பண்ணிட்டப்போ, இன்டர்வியூல பாஸ் பண்ணிட்டே.
அப்படியா?
சீனு, உனக்கு நான் எத்தனை மாசம் சம்பளம் கொடுக்கணும்?
மாசா மாசம் கொடுக்கணும், ஒவ்வொரு மாசமும் கொடுக்கணும்.
ஐ மீன், உனக்கு மாசம் நான் எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும்?
மாசம் 1 கோடி ரூபா,
1 crore,
1 லட்சம் ரூபா.
1 lakh.
சரி, 1 ரூபா கொடுங்க சார். பாக்கி பணத்துக்கு நான் கட்ட வேண்டி இழுத்து பொழப்பு நடத்திக்கிறேன் சார்.
1 ரூபாய் இந்தா, நீ கேட்ட 1 ரூபாய் அதை கொண்டா.
யா,
You don't worry Seenu, நான் உனக்கு மாசம் 2000 ரூபாய் சம்பளம் பிக்ஸ் பண்ணிருக்கேன். Be happy my sweet little daughter. விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுமா?
என்ன 1 ரூபா கொடுத்துட்டு போறாரு? சிக்னல் பிச்சைக்காரன் கூட 1 ரூபா வாங்க மாட்டான். ரொம்ப வித்தியாசமான அப்பாவா இருக்கிறாரு. ஆமா, நீ என்ன அவர் போட்ட முதல் குட்டியா?
சீனு,
மணி சார்,
சீனு, கடந்த ஒரு மாசமா என் கூடவே இருந்து என்னுடைய வியாபார நுணுக்கங்கள்லாம் நீ ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டப்பா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
இதுல என்னப்பா ஆச்சரியம்?
ஒரு மாசத்துக்குள்ளேயே எல்லா நுணுக்கங்களையும் சொல்லி கொடுத்துட்டீங்களே.
சாதாரணமா இதெல்லாம் 15 நாளைக்குள்ள தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். நீ கொஞ்சம் ஸ்லோ. ஆமா மாதிரி.
கடைசியில நான் தான் ஜெயிப்பேன்ல.
அத கடைசியில பார்க்கலாம்.
சரி,
சீனு, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு சார்.
என்ன?
இந்த மாசம் சம்பளம் எப்ப தருவீங்க?
ஓஹோ,
ஏப்பம்மா காலி.
உன் பணம் எங்கப்பா போக போகுது?
என்னது பைனான்ஸ் ஜுவல்லரிக்காரங்க மாதிரி பதில் சொல்றீங்க? நாங்க என்ன கமிஷனர் ஆபீஸ்ல உட்காந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எழுதி கொடுத்து பணத்துக்கு எதிர்பார்க்க முடியுமா?
கொடுத்துட்றேன்ப்பா.
கொடுத்துருங்க, இல்லாட்டா நாங்க செலவழிக்கிறதுக்கு எங்க போவோம் பணத்துக்கு?
சீனு, பாம்பேல இருந்து என் ஃப்ரெண்டு வேலாயுதன் ஒருத்தன் 32 கிரவுண்டோட ஒரு ஆளை அனுப்புறாங்க.
ஓகே, அதை வாங்கி பீரோல வச்சிடுறேன்.
முட்டாள், 32 காலி மணி விற்க சொல்லி டாக்குமெண்ட்ஸ் நம்ம கிட்ட கொடுத்து அனுப்புறான்.
ஓகே,
அதை வர்றவன் உடனே கெடுக்காம இருக்கணுங்கிறதுக்காக ஒரு கோடு வேட சொல்ல சொல்லியிருக்கேன்பா.
கோடு வேடா, அதாவது அடையாள வார்த்தை.
எஸ் எஸ்,
இந்த கள்ளக்கடத்தல் போது பேசிப்பாங்களே இந்த காந்தி சிலை பின்னாடி.
அதேதான். அந்த ஆள் உங்ககிட்ட வந்து எல்ஐசிக்கு 14 மாடி.
இத சொல்றதுக்கு அவன் பாம்பேல இருந்து வரான்.
பதிலுக்கு நீயே ஒரு கோடு வேட சொல்லணும். அதாவது ஆரஞ்சு பழத்தை உரிச்சுதான் சாப்பிடணும்.
பறக்காவட்டி தோலோடு மூழ்கிட்டானா வயிற்று வலிக்குமே.
சீனு, அந்த ஆள் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு வேலாயத்தை ஏமாத்த பார்த்திருக்கான்.
ஓகே,
அதனால வர்றவன் கொஞ்சம் அழுத்தமா இருந்தா கூட எப்படியாவது சாமர்த்தியமா பேசி அவன் வாயிலிருந்து வார்த்தையை வரவழைச்சிரு. அவன் ஒரு ரெட் பேக் கொண்டு வந்து கொடுப்பான்.
You mean சேப்பு பை?
எஸ், அதை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கம்பெனி ரசீதை கொடுத்து அனுப்பிச்சிரு.
ஓகே ஓகே.
வரட்டுமா?
பாம்பேல இருந்து ஒரு பார்ட்டி வரான், சேப்பு பை கொண்டு வரான், கோடு வேர்டு சொல்றான், எல்ஐசிய உரிச்சுதான் சாப்பிடணும், ஆரஞ்சு பழத்துக்கு 14 மாடி. ஓகேடா சீனு.